Tamil சினிமாவினுடைய தயாரிப்பு நிர்வாகி, அதே மாதிரி பிரபல இணை தயாரிப்பாளர், அதாவது ஒரு சில திரைப்படங்களில் இவர் இணை தயாரிப்பாளராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. உதாரணத்துக்கு படையப்பா, தெனாலி, பஞ்சதந்திரம், பம்மல் கே சம்பந்தம், இது மாதிரியான படங்களில் ரொம்ப பிரபலமான ஒரு ப்ரொடக்ஷன் சைடில் உள்ள ஒரு நபர் PL தேனப்பன் அவர்கள். அவர் சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியில் சூப்பர் ஸ்டார் குறித்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்காரு. இவர் ஏற்கனவே படையப்பா திரைப்படத்தில் கிடைச்ச லாபத்தை எப்படிலாம் சூப்பர் ஸ்டார் வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் பேசியிருப்பார். அதை நம்ம பற்றி நம்ம சேனலில் முன்னாடி பல வீடியோக்களில் வந்து நம்ம அதை வந்து நான் பேசியிருக்கோம். பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி போய் நம்ம சேனலில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறார். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட நீங்கள் பணியாற்றிய அனுபவங்கள் குறித்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு PL தேனப்பன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒருத்தர் சூப்பர் ஸ்டார். அதே மாதிரி எல்லா மொழியில் எல்லா லாங்குவேஜில் இருக்கக்கூடியவங்களுமே கொண்டாடக்கூடிய ஒருத்தராக அவர் இருக்கார். சிரஞ்சீவிலேருந்து அமிதாப் பச்சன்லேருந்து எந்த லாங்குவேஜில் இருக்கிற ஸ்டார்ட்டை போய் அவரை பற்றி கேட்டாலும் அவங்க வந்து சொல்லுவாங்க. அவ்வளோ பேர் அவரை பற்றி சொல்லும்போது நான் என்ன சொல்கிறது, நான் அவரை பற்றி பேசுகிற அளவுக்கு ஒரு பெரிய ஆள் இல்லை அப்படின்னு PL தேனப்பன் அவர்கள் சொல்ல, இருந்தாலும் நீங்கள் அவரோட பழகிருப்பீங்கல்ல, அந்த அனுபவத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு ஒரே வார்த்தை தான் சொல்கிறார். என்னென்னா, தங்கத்தை உரசி பார்க்க முடியுமா, வைரத்தை உரசி பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் ரஜினி சார். அவரால் யாருக்குமே ஒரு பத்து ரூபா காசு நஷ்டமாகிற மாதிரி கூட அவர் நடந்துக்க மாட்டார். அவருடைய டிரைவர்லேருந்து, அதாவது இப்போ தயாரிப்பாளரில் ஆரம்பித்து அவருக்கு வண்டி ஓட்டுற டிரைவர் வரைக்கும் யாருக்கும் ப்ராக்டிக்கலாக யோசிப்பார் ஒவ்வொரு விஷயத்தையும். இதை நம்ம செஞ்சால் உங்களுக்கு இது லாஸ் வருமா, இது மாதிரி நம்ம டைம் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இதனால உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒவ்வொன்றத்தையும் ப்ராக்டிக்கலாக எல்லாத்தையும் உணர்ந்து ஒவ்வொரு வேலையும் செய்வார். யாருக்கும் அவரால் ஒரு ரூபா கூட நஷ்டம் வராதபடிக்கு, லாஸ் ஆகாதபடிக்கு தான் அவர் வந்து நடந்துக்குவார். அது மாதிரி ஒரு மனிதரை வந்து பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது திரைத்துறையில் அப்படின்னு PL தேனப்பன் அவர்கள் இந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு. எல்லாருமே திரைத்துறையில் rajinikanth அவர்களை கொண்டாடுறதுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அவர் ஒரு நடிகராக பண்ணியிருக்கக்கூடிய சாதனைகளை தாண்டி ஒவ்வொருத்தர் இடத்துலையும் இருந்து யோசிக்கிற ஒரு மனப்பான்மை அது எல்லாருக்கும் வராது. யாருக்கும் தன்னால் எந்த ஒரு இடையூறும் பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடயே அவர் ஒவ்வொரு வேலையும் திரைத்துறையில் வந்து தொடர்ச்சியாக அதே டெடிக்கேஷனோடையும் அர்ப்பணிப்போடையும் அவர் வந்து செய்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டாராக ரசிகர்கள் மனசில் மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுடைய மனசுலையும் முழுமையாக நிறைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் நீங்கள் PL தேனப்பன் அவர்களுடைய இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.